கிட்டத்தட்ட ஒரு அரை மணத்தியாலத்துக்கு மேலே ஜோன் தில்மண்ணா நாங்கெல்லாம் சேர்ந்து போராடித்தான் இப்போ நெருப்பு மூட்டி இருக்கிறோம். Pichumani சாப்பிட போறார். இரவு சாப்பாடு போல
இதான் ஸ்பீட் கார்டுக்கு வேற ஒன்றும் சில 30
பறக்குதுப்பா. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நீண்ட நாளை பிறகு மறுபடியும் எங்களோட நண்பர்களோடு சேர்ந்து ஒரு சமையல்ன்றதுக்கு அப்பால எங்களுடைய ஜோனுடைய எங்களுடைய நண்பர் முக்கியமானவர் எங்களோட Akkuddi பிச்சுமணியிலே கல வேலைகளை செய்து கொண்டிருக்கிற ஜோனுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளோடு சேர்த்து ஒரு நண்பர்களெல்லாம் ஒரு சில நிற்கிறார்களெல்லாம் இன்றைய பொழுதுல வரக்கூடியார்களெல்லாம் சேர்ந்து ஒரு சமையலும் சமைச்சு சாப்பிட போகிறோம். என்னண்டா இன்றைய கவலைன்றதை விட இன்றைக்கு ஒரு ஆள் இல்லை யாருன்னு சொன்னால் Pichumani. Pichumani இன்றைய பொழுதுல வேறு ஒரு மாவட்டத்தில் நிற்கிறபடியா Pichumani இந்த சமையல்ல இன்றைய இந்த நண்பரோடு இருக்கிற கலந்துரையாடல இருக்க மாட்டார். அப்போ நாங்கள் நிற்கிறார்கள் மட்டும் குறிப்பிட்டார்கள் நின்று ஜோனாக்கள், வாய்சன், ரமணி, ராயசன்ன இப்படி கொஞ்சம் பேர் நிற்கிறா எல்லாரும் சேர்ந்து ஒரு சமையலும் கேக்கெல்லாம் வெட்டி ஜோனுடைய பிறந்த நாளை கொண்டாட போகிறோம். அந்த காட்சியில் ஒரு சிறிய காணொலியாக பதிவு செய்ய போகிறோம். வாங்கோ காணொலிகளை போவோம். வந்த உடனே வளமையான வீடு வேற கொஞ்சம் ரமணி எல்லாம் வேலை செய்ய வந்து தெரியல. ரமணி என்ன கட்டம் நடந்துட்டு இருக்கு? கதைப்போம் எல்லாரோட. என்னென்னு சொன்னாங்கட இன்றைய சமையலில் ஜோன் ஒரு பக்கம் வந்து கடாண்டு போகமாக மீனை வெட்ட வலிக்கிட்டார். அந்த அவருக்கு அந்த மீன் கொஞ்சம் பெரிய தான் மீனை வெட்டிட்டார். வேணும் வெட்டிட்டு கொண்டு வராரு. ஜோன் என்ன உடனே மீன் வெட்டியாச்சு போலையா?
டக்குன்னு சமைக்கணும், வேலை முடிக்கணும்.
இஞ்சோ என்ன மீன் இது?
இது விளம்பி,
புலா மீன். இதென்ன பொரிக்கிறதோ கறிக்கோ?
இது பொரிக்கிறது.
பொரிக்கிறது. சரி, Okay okay.
பொரிக்கிற தான் பட்டிக்கிறது.
அது வெட்டி கொண்டு நல்ல முகமலர்ச்சியோட வார. இங்கே பார்த்த மட்டும் தானே இங்கே நடக்குது வேலையை. ரமணி உள்ளு உரிக்கிறார், இங்கே உரிச்சு உரிச்சு போடுறார். இஞ்சால என்ன இது? இறைச்சி. என்ன இறைச்சி இன்றைக்கு?
மாட்டாச்சு.
மாட்டிறைச்சி. மாட்டிறைச்சி வாங்கி வச்சுக்கலாம். 3 கிலோ கிட்ட வரும் போட. வெங்காயம் வெட்டுறார். என்னோட வாய்ஸ் சமையலண்டா முன்னுக்கு நிற்பார் அவர் தான்.
வணக்கம். இங்கே புதுசாக ஆள் வந்துட்டு.
இங்கே ஆதி கதைச்சி கொண்டு ஆதி வந்துட்டார். இவரை பார்த்துருப்பீர்கள், கன்னடத்தில் பார்த்துருப்பீர்கள்.
என்ன இடத்துல ரோட்டில் கடையில்.
ஓ ஆளு நல்ல முகமலர்ச்சியாக தான் வந்து நிற்கிறேன். சந்தோஷம் போல.
ஆமாம்,
செந்தெடுப்பா இருக்க
என்னப்பா மழையை நாங்கள் நனைஞ்சு கொண்டு வரோம்.
ப்ரொமோஷன் பால.
ஓ எல்லா இடம் மழை,
அங்கே மழையா? பரத்துல மழையா? நான் இங்கே தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அங்கேருந்து வரைக்கே மழை ஆனாப்பா. இங்க மழை இல்லையா ஒண்ணு?
இங்கே நல்ல மழை இப்போ நலிமையான நான்
இப்ப நித்திர ராயசனே வந்திருக்காரு.
ஓமோம்.
ம் பாயசா, அப்ப இன்றைக்கு என்ன சமையல்?
இன்றைக்கு வழக்கம் செய்கிற தான் பிரியாணி தான்.
பிரியாணி தான்.
வழக்கம் ஒன்று சொல்லுவாங்க, சொல்கிறாங்க தான் பிரியாணி மிஸ் பண்ணலாம்.
என்ன சொல்லுங்க? ஆ
சரி, சுலக்ஸு கொத்துக்கு இல்லையா இறைச்சி பிரியாணிக்கு?
இல்லை, இது நீங்கள் பொரிக்கிறக்கான்னு சொன்னீங்க.
அப்படியா?
என்னன்னு சொன்னால் கொஞ்சத்தை பொரிக்க போகிறாங்களாம் மாட்டுறச்சி, கொஞ்சத்தை வந்து பிரியாணிக்காம். ஒருக்கா பிரியாணி போட்டவர் நல்லா இருந்தது, வாய்ஸ் நீட்டாக சமைச்சிருந்தது பிரியாணி. இன்றைக்கு பார்ப்போம் அப்படி வந்திருக்கு வருமன்.
சொல்லுங்க.
அவங்க ஜோனுக்கு அதுகளில் கோல் வந்துச்சு.
விளங்கல.
ஓ
நான் இங்கே பிஸியாக நிற்கிறேன் கொஞ்சம்.
பிச்சி ஆதி சிரிக்குது கொழுப்புக்குள்ள.
வெக்கப்படுவார்.
பாய்சன் பிரியாணிக்கு வெட்டுறார்.
வெட்டுறது தான் தெரியும்.
தான் தானே சரியான அளவில் வெட்டுவேனா?
இவர் வெட்டி தெரியல.
அதான் வெட்டுறது தான் தெரியும்.
இல்லை, நானும் இது பொரியலுக்கு வெட்டினா, இங்கே பொரியலுக்கு வெட்டினா வெட்டிட்டு இப்போ பகோடா.
நான் வெட்டி நான் காட்டுங்க இங்கே.
ஓ இங்கே
அதே காட்டுங்க.
மற்ற இப்போ பகோடா சாப்பிட்றோம். பகோடா மிக்சரோட அந்த வெங்காயம் ஒன்று படி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கு.
அப்படியே க்ளோஸ் செய்யுங்க.
ம்
சுலக்ஸையும் சேர்த்து போட்டு
Tamil லாங்குவேஜில் என்ன வாய்ஸ்? Tamil லாங்குவேஜில் என்ன சொல்லுங்க.
வாய்சன் என்ன செய்றீங்க?
தயிர் விடுறோம், மசாலாக்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஊற விடும்.
இது பிரியாணிக்கும் இதே விளையாட்டு காட்டணுமோ?
இது பிரியாணிக்கு தான்.
எங்களுக்கு தெரியாதான் கேட்குறேன். இந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பிரியாணி செய்வாங்க, பார்த்துட்டு பிறகு எங்களை இவங்க புளியா செய்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது.
நாங்களே கற்றுக்கூட்டிடலாம்.
ஓ சமையல் வேலை நல்ல வேகமாக நடந்து கொண்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனுக்கெல்லாம் மசாலா எல்லாம் போட்டு வச்சுக்கிறார்.
இன்னும் முடியலை.
இங்கே இறைச்சி எல்லாம் அதுக்கு வந்து மேலே போடப்பட்டிருக்கு. இன்னும் ஒன்று கிழக்கா வச்சுக்கிறீங்க வாய்ஸ்.
இஞ்சி இஞ்சி ஒன்றும் வேற இல்லை.
இஞ்சி ஏன் இஞ்சி எங்கே அண்ணா இடிச்சு கொண்டு இருக்கிறார்.
இஞ்சி பேஸ்ட் மசிஞ்சு வச்சிருக்காரு.
என்னன்னு சொன்னால் இடிக்கிறக்குரிய இந்த வளம் வந்து ஒரே பிழைக்குது.
டெய்லி விளையாக்குது.
இப்போ நாங்கள் எங்கே இந்த பயணங்கள் மேற்கொண்டாலும் வந்து இதுக்குரிய அந்த இடிச்செடுக்கிறக்குரிய இதை கொண்டு வர இல்லை.
கொண்டு வர
இங்கே காட்டுக்குள்ளே போய் தடியால் குத்தின மாதிரி ஞாபகம் இருக்கு எனக்கு.
வீட்டில் செஞ்சாலும் இதை
ஓ இங்கே வீட்டில் நாங்கள் செய்தாலும் வந்து கடைசியாக அந்த கண்ணாடி கப்படுத்து பாருங்க
இங்கே இதே கொடுங்க.
மிக்ஸி இல்லையோ?
எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இஞ்சி ஒரு காலம் தூளாக உடைக்கிறக்கூடிய வாய்ப்பு வருது இல்லைங்க.
நல்ல பேஸ்ட்டாக வரணும்.
அரைச்சா தான் டேஸ்டாக இருக்கு.
பேஸ்ட்டாக வந்தால் தான் அந்த
மிக்ஸி இல்லையோ ஜி? மிக்ஸி
ராயசனா மிக்சி வைக்கிறேன்.
அடுத்த முறை எடுத்து விடுவோமா?
ஓ
அடுத்த நாங்கள் ஒரு சின்ன போர்ட்டபிள் மிக்ஸி ஒன்று எடுத்துட்டோம்னா சரி.
அதுவும் சரி தான்.
கொண்டு திருவிழா கேட்ட மாதிரி
அதான்
சமைக்கிற 5 ரூபாக்கு மிக்சி 10 ரூபா. என்னண்டா இப்படி இது கொஞ்சம் சேராது இப்படி போட்ட மாட்டேன்.
அதான் சரி, அது
இது பொரிக்கிறது தானே?
பொறிக்கிறாரு.
பொரிக்கிறது சொன்னால் நாங்கள் அங்கால பெம்பலா நண்பர்களோட கதைச்சு கொண்டு கேட்க இங்கே வாய்சன் பிரியாணிக்கு முன்னுக்கு இதை பொரிச்சு பண்ணி போட்டு கடாண்டு பீஃபை பொரிக்கிறார்.
போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டா சரி.
என்ன வளமே நாங்கள் வந்து ஒரு பொரியல் கட்டாயம் இருக்கும். இந்த முறை பீஃப் பொரியலும் மீன் பொரியலும் செய்ய போகிறோம். அப்போ வாய்சன் தொடங்கிட்டார், பீஃபை பொறிக்க வலிக்கிட்டார். இங்கே வேறு பொரிக்கிறத வச்சுக்கிட்டு என்ன மாதிரி வாய்சன்
அவ்வளோதான் தான்.
தொடர்ந்து வேலை தான். வந்தோடனே சமையலில் முன்னுரிமை இறங்கிடுவேன்.
ஜோன் வந்துட்டார்.
என்ன நடக்கும்?
பொறிக்கிறோம்.
எப்படி மாஸ்டர் அரை கிலோ அரிசிக்கு விட்டு கிடக்கு இப்போ எங்களை ரெண்டா பட்ச இதெல்லாம் பாருங்க, அளவு திட்டம் நல்லா வந்துருக்கு போல எனக்கு.
காணான்னு சொன்ன ஆள் அளவு திட்டங்கள் போல என்ன
ஆனால் நான் ஒன்றரை கிலோ மாட போய் மறந்து போனேன். நான் ஏதோ யோசனை 1 கிலோ வாடிட்டு
நான் அதான் உங்களுக்கு கோல் அடிச்சேன். நான் உங்களுக்கு
பொரியல் நல்லா வரும், பிரச்சனை இல்லை, பிரச்சனை அதெல்லாம் சிக்கன் கீழே கொளுத்தக்கூடாது.
கையெல்லாம் எடுத்து போடுங்க. என்னது எண்ணெய் தண்ணியை போயிடும்.
அப்படி
கை எண்ணெய் வடிச்சு
நீ வெளியில் அடுப்ப முடியாது.
இல்லை, அது போய் கூட்டணும்.
அரைவாசியை போட ஃபுல்லாக போடுவோம்.
பாருங்க, கரையில் பதம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் தான் கிடக்கு, கொஞ்சம் எண்ணெய் விட்டு தான் எல்லாத்தையும் போட்டா இவ்வளோதான் கிடக்கு.
கறியாது.
அதான்
இல்லை இல்லை, அப்படி விடக்கூடாது.
எவ்வளோ காலமாக பொறிக்கிறார் என்ன வாய்சன்?
அதான் அதான் என்ன அப்படி போட வேண்டாமா, என்ன கையில கட்டி போடுறாரு.
ஆ
எண்ணெயோட தண்ணி
அப்போ நாங்கள் இப்படி இப்படி சொன்னா சமைச்சு நாங்கள் உதவி செய்ய கொடுக்குறது.
அதான் அதான். இப்போ என்ன கட்டம் அடுத்து அடுப்ப முடியாது அடி புறவு ஈரமாக என்னோட
அடுப்பு மூட்டணும். நான் நனைஞ்சு போயிருக்குமே.
இன்றைய பொழுதுலேயே எங்களுடைய இந்த பிரியாணி போடுற இது வந்து வெளியெல்லாம் செய்ய போகிறோம். போன முறை வந்து அந்த மாமரத்துக்கு கீழே இடத்துல செய்தாங்க. இந்த முறை வந்து இந்த மேடை மாதிரி ஒரு பகுதி இருக்குது. வாய்ஸை நாங்கள் கட்டி வச்சுக்கணும். வேறு வந்து இந்த மேடை மாதிரி ஒரு பகுதியில் விறகெல்லாம் எடுத்து தயார்படுத்துகிறார் ஜோன். என்ன சவாலான்னு சொன்னால், இன்றைய மழை பெஞ்சிட்டு, நாங்கள் வந்தையிலேருந்து மழை பெஞ்சது, அதில் கொஞ்சம் நனைஞ்சு கிடக்கு.
எரியுதோ தெரியாது, எரியுதோ தெரியாது. சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அதான் தெரியல, வாய்ப்பிருக்கு எரிகிறது.
தெரியாது போலாங்கடாக்கு பார்ப்போம். எல்லாம் ஈரம் முழுக்க.
கில்மண்ணா வாங்க எரியும் எரியும். இது மூண்டு சின்ன சரி எங்கே நனையாத கண்ணாடிகள் இருக்கும்.
இல்லை, இன்றைக்கு இதுதான் பெரிய ஒரு சவாலா, மூட்டி எடுக்கிறது தான் பெரிய ஒரு வேலை.
அடுப்பு மூட்டுறது
ஆனால் எனக்கு என்ன சரி தரம் வந்து தெரியல, பார்ப்போம். எல்லாம் ஈரமாக இல்லை.
ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மலத்தியாலத்துக்கு மேலே ஜோன் கில்மண்ணா நாங்கள்லாம் சேர்ந்து போராடித்தான் இப்போ நெருப்பு மூட்டி இருக்கிறோம். காரணம் என்னென்னா எல்லாமே நனைஞ்சு போச்சு. மழை காரணமாக நனைஞ்சாங்களே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. நனைஞ்சபடியாக நனைஞ்ச விறகை வச்சு கொண்டு எத்தனையோ நெருப்பட்டி குச்செல்லாம் முடிச்சு இப்போது சூடு எரிய வலிக்கிட்டுது. இனி இதெல்லாம் வச்சு பிரியாணி செய்ய போகிறோம். இல்லாட்டி உள்ள கேஷ் இல்லைன்னா கனடா எரிஞ்சாலும் கேஷும் கணக்க போயிடும். நீங்கள் இந்த கதைச்சி கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே வாய்ஸன் பொறிச்சு கொண்டிருக்கிறேன். மீன் பொரியெல்லாம் பொறிக்க வலிக்கிற டக்கு நடுங்க.
ஓகே.
ஓ
க்ளோஸ் பண்ணுங்க.
வாய்சன் எல்லாம் பொரிச்சிட்டிங்களே?
மங்காட்டுறீங்களே?
இல்லை, எல்லாம் பொரிச்சிட்டிங்களோ?
அதெல்லாம் பொரிச்சாச்சு.
பொரிச்சாச்சு. இப்போ அடுத்தது தயார்படுத்திட்டார். நாங்களும் இங்கே அடுப்பை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள், எல்லாம் தூக்கி கொண்டு வரார். பிரியாணிக்கு நாங்களும் இங்கே அடுப்பெல்லாம் வச்சு சட்டியெல்லாம் வச்சுட்டோம். வச்ச அளவு சரியோ?
எல்லாம் சரி, எல்லாம் சரி.
உயரங்கள் புறம் குறநறையல் சொல்லக்கூடாது என்ன?
இது
போட வேண்டியதெல்லாம் போடுங்க. அதான் அப்படி எரிச்சிருக்கு அம்சமா சரி நெருப்பு
அதான் அதான் அதான்
கடைசியாக சொல்லுவேன், உங்களை அடுப்பு எரிச்சது கூட இல்லையோ
கொழுந்து விட்டு எரியுது.
பார்த்தீங்களா விளையாட்டு. இன்றைக்கு எங்கட இந்த சமையலில் கில்மண்ணாம் வந்து இணைந்து கொள்கிறார். கில்மண்ணாம் வந்து நான் கில்மண்ணா இங்கே இந்த வீட்டு புதுசாக்குமே ஃபர்ஸ்ட் டைம்
ஃபஸ்ட் டைம்
ஒரு சைட்டா
முதல் தடவையாக கில்மண்ணாம் இணைஞ்சு கொள்கிறார்.
அது பிரச்சனை இல்லை.
என்ன Pichumani தான் மிஸ் பண்ணுறோம். Pichumani இன்றைய பொழுதுல ஓ பிரியாணியும் இல்லை, பிச்சுமணியும் இல்லை இன்றைய பொழுதுல.
பிச்சுமணியும் பிரியாணியும்
அடுத்தடுத்த ஞாயிறுகளில் நாங்கள் இனி சமைக்க அவையிலும் ஜாயின் பண்ணிவிடும். Pichumani முதல் பிரியாணி உடைக்கலாம் நின்றவர் இன்றைய பொழுதுல இல்லாமல் போயிட்டு அடுப்பு ஒரு மாதிரி எப்படி எரிய வச்சுட்டோமே, எரியாமல் கிடந்த அடுப்பு.
வெங்காயம் போடுவோம்.
ஓ ம் ஓகே. வெங்காயம் உங்களுடைய வாசனர்கள் வெங்காயத்தை முன்னேற்சியாக போடுகிறார். அட என்னண்டா அதெல்லாம் பழைய சமைக்க
யூடியூப் வீடியோ நெருப்பு பிடிக்கும்.
உண்மையிலேயே எனக்கு உப்பா கூட டீ ஊற்ற தெரியும். சீரியஸ்.
இது எது எடுக்காதீங்க. இது என்ன ஆனாலும்
இப்போ சட்டி வச்சு நீங்கள் விலைக்கு சொட்டு மாதிரி
அவ்வளோ நெருப்பா
சீரியஸா நாங்கள் அது மட்டும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அரை மணி கிட்ட வச்சு அப்புறம் நாங்கள் கரண்டி ஒன்றைக்கே சொல்லக்கூடாது. நாங்கள் சின்ன சின்ன வேலையில் மட்டும்தான் போசன்றதை விட சும்மா சொல்கிற வேலையில் செய்வோம்.
போஸ்ட் நல்லா என்ன கடைசியில் ஏதாவது பிரச்சனைண்டா அடுப்புலாம் சொல்லுவேன் நான்.
ஓ சமையல் சாப்பாடு படைச்சா வாய்ஸனை தான் சாட்டுவோம்.
இல்லை இல்லை, அடுப்புலாம் இல்லை, நெருப்பு எரிச்சது நெருப்பு சரி,
முதல் பிரியாணி இருந்தது, இப்போ அடுப்பில் இருக்கிற என்ன என்ன கதை ஆகுறது? அடுப்பு இருக்கிற நல்ல நெருப்பு இல்லையா?
நல்ல நெருப்பு வேற இல்லை.
கதவுல கதவுல நெருப்பு கலர் புள்ளியா நெருப்பு கலர் வழியா.
அதான் நெருப்பு கலர் முடியாது என்ன பச்சையா இருக்குது. பார்க்குற மக்கள் Pichumani கேட்க போகிறாங்க. Pichumani வேறு ஒரு இடத்துல நிற்கிறார். நாங்கள் திருப்பி அதை தெரியப்படுத்துகிறோம். அடுத்த சமையலில் Pichumani இணைந்து கொள்வார்.
அடுப்பத்தி ஜாஸ்தி வேணாம்.
வீலாக் வந்து நீங்க ஒரு புதுசா ஒரு விஷயத்தை காட்டுறீங்கன்னா நாங்கள் இப்போ நாங்கள் எல்லாம் வாய்சன் வந்து தக்காளி பழம் போடுறார்.
தக்காளி பழம் போடுறோம்.
அது சரியான அந்த விருப்பப்பட்டு சமைப்பார். எல்லாம் கடைசியா அந்த உப்பு எல்லாம் சரியா வந்தா சரி. வெங்காயம் கறியே இல்லையோ?
வெங்காயம்
கறியில கறியெல்லாம் பொண்ணுருவா வந்துட்டார்.
இந்த வெங்காயம் பச்சடி போடலாம்.
என்ன என்ன போடுற?
தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி. எண்ணெய் தெறிக்குது, எண்ணெய் தெறிக்குது.
என்ன தட்டுப்படுது?
என்னதான் தட்டுப்படுது?
எண்ணெய் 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 எண்ணெய்.
என்ன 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 தட்டுப்படுது?
என்ன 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 என்னையா?
கடல் என்ன?
ஓ சத்தியத்து
என்ன கேட்ட நல்ல எண்ணெயா?
அப்படியே இஞ்சி பேஸ்ட் அதில் போடுறோம்.
ஓகே, இஞ்சி பேஸ்ட், இஞ்சி இடியல்.
பேஸ்ட் இல்லை இடியல்.
கண்ணீரோட சமைக்கிறார்
புகை.
அப்படித்தான்.
உப்பு போடுறோமே,
உப்பு போடுற இவர் வீடியோ எடுக்கட்டுமா? மாவை செஞ்ச ரெண்டாள் உப்பு போடலன்னு சொல்லி நான் சொல்றேன். எப்படி நான் போட்டு கொடுத்து விட்டேன்.
இவர். போடுற இல்லைன்னு இல்லை, நிறைய போடுறார்.
ஓ அதான் அதான்
அதை நான் முதல் போட்டுட்டோம். சேர்ந்து
புரிஞ்சா பரவாயில்ல, கழுகலாம் நம்ம.
அது சரி.
எல்லாம் செய்து வச்சுட்டேன் முதல்ல.
ஆ அதான் அதான்.
என்னமோ புளியா நடக்குதோ,
தயிர் தயிர்
இவ்வளோ குயிக்கா போறது இல்லையே.
தயிர் போட்டால் சுவையாக இருக்குமாக்குமா? அப்படி இது நல்ல கலரிங்காக கிடக்கப்பா.
ம்
ஒரு சமையல் கலை வல்லுனர்.
இதே எடுத்துட்டு தான் போடுவோம். எல்லாம் போடாங்க. இஞ்சிலோ இறைச்சி இது தேசிக்கு அப்படியே வந்து
நல்ல
ஊறுகாய் மாதிரி இருக்கு.
இறைச்சியை போடுறோம். இந்த மசாலா முடவோ
மசாலா ஊற்றுங்க, அப்படி ஊற்றி மசாலா தானே.
இருக்கு. அதான்
ஓகே, இது சரி.
இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? அரிசி போட போகிறோம்.
அரிசி போட போகிறோம்.
ரைட், இறைச்சியெல்லாம் அமைஞ்சிட்டு என்ன
எல்லாம் வந்து
அரிசியை போடி மூடு விடுவோமோ?
ம்
வந்து பிரியாணிக்கு வந்து பெரும்பாலான வேலையெல்லாம் முடிஞ்சதா தம் போட்டாச்சு, எல்லாம் போடப்பட்டு இருக்குது பாருங்க. மேலே எல்லாம் வந்து நெருப்பெல்லாம் போட்டு போட்டு மூடி போட்டு வாய்ஸன் நிற்கிறார். இனி வந்து கடைசி கட்டம் வந்து ஏதோ குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அவரை எடுப்பார். எடுத்தால் வந்து பிரியாணி ரெடி ஆயிரும். பிறகு என்ன சாப்பிட்றான் பம்பலா படிகள் எல்லாம் சேர்ந்து சிட்டிப்பை பாருங்க, ஒரு சமைச்ச ஒரு நிம்மதி.
எதையோ சாதிச்ச ஒரு
ஐயோ,
ஓ
நிம்மதி.
அது இனிதான் தெரியும் சாதிச்சோமா இல்லையாண்டு.
பிரியாணி சுவை இல்லாட்டி தான் பேசுவாங்களே என்ன?
சாதனையா சோதனையா,
பேசுகிற நெல்லெல்லாம் சேர்ந்தானே பழிய போடுறோம்.
அது
சாதனையா சோதனையான்றது இப்போ துறந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அதான் அதான்
ஓப்பன் பண்ணுவோமா?
டேஸ்டியாக இருக்கும். அந்த உதிரியா அந்த ஈரத்தன்மை இல்லாமல் வந்தாண்டா ஓகே.
சரி, எங்கட பிரியாணி ரெடி ஆயிட்டான். வயசன் அவர்கள் திறக்கிறார்.
இப்போ துறந்து பார்க்க போகிறோம்.
அப்பா நல்ல வாசம் கொண்டு வருதா.
ஆமா, நல்லா புகையா
நல்ல வாசம்
புகைக்கு அப்புறம் வாசத்தை பாரு ஐயா.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
வாசம் கொஞ்சம் சூம் பண்ணீங்கன்னா வாசம் பார்க்குறாக்களுக்கும் வரும்.
பீஃப் பிரியாணி
வாசம் வருமா?
வாசம் பார்க்குறாங்க வரும் வண்டி சொல்லி.
இது வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இதுக்கு தான் பிரியாணியை சுத்த போகிறோம்.
ஓ இதெல்லாம் வந்து பிரியாணி ஒரு மேசையில் அப்படியே பெருசாக போட்டுட்டு அதுக்கு மேலே எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டா சும்மா ஒரு ஒரு சந்தோஷம் ஒன்று கிடைக்கும். அதில் ஆனால் வாழையில பார்த்தீங்களா, பெரிய தலை வாழையில எல்லாம் வெட்டி கழுவு போடு.
ஒரு பிடி
அதான் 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 இந்த தண்ணி
இங்க வாழையில நிற்கிறேன், அங்க பிரியாணிக்கே வந்துடும். அங்க திறந்தோடு இங்க நிற்கிறான்.
நீ நிறைய வைக்கல நினைஞ்சு
இங்கே மழை
வயசான அந்த இதெல்லாம் உருவாக்குற நீர் விளையாட்டு.
ஏன் கொண்டா, ஏன் கொண்டா?
வயசு நினைச்சு விட்டு
என்ன
கேட்ட கண்டிப்பா
நினைஞ்சிட்டேனே.
காதை பாட்டு நான் இப்படி நிறைய.
நல்ல நல்ல கணம் நல்ல ஆதித்தன் வா ஆரம்பிப்போம்.
என்ன
அவையும் அப்படி வச்சுக்கோங்க. சரி, சும்மா
அதை கீழால பிரியாணி கொண்டு போடும், இது கொண்டு போடாத.
இறைச்சி நான் அவிஞ்சிருக்கா?
போன முறை சிக்கன் பிரியாணி என்ன நாங்கள் எல்லாம் தயார்படுத்தியாச்சு.
ஆ
வாழையில பெரிய ஒரு வாழையில பாருங்க அப்படி போட்டப்பட்டிருக்கண்டு. அதுக்குள்ள சட்டிக்குள்ள இருக்கா, அது மாதிரி இருக்குல்ல, அதுக்கு கொஞ்சம் கிடக்கு.
அது அங்கே இருக்கு, அங்கே இருக்கு. அது அங்கே கொஞ்சம் வரைக்கும் இருக்கு.
இந்தியாவில் கணக்கே இருக்கா வாங்க. இந்தியாவில் வந்து மீன் பொரியல், பீஃப் பொரியல், அடுத்த பீஃப் பிரியாணி எல்லாம் தயார்படுத்தி வைக்கப்பட்டிருக்குது. ஜோன்ற பிறந்த நாளோட ஒரு சமையல் கொஞ்சம் பேர் இல்லை, அதில் Pichumani இல்லை. குறிப்பாக வந்து Pichumani அதை மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிற்கிறபடியா Pichumani இதில் வந்து விருந்தில் கலந்து கொள்ளலாம் போகுது. எங்களுடைய ஜோனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே எல்லாம் நாங்கள் ஒரு வளமையாக அப்படி சமைக்கிறது வளமை, அதோட மாதிரி 2 நாளை பிறகு ஞாயிற்றுக்கிழமை சந்திச்சிருக்கோம். என்ன ஜோன், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜோனுக்கு.
நன்றி நன்றி.
ஏன்னா அந்த பிறந்த நாள் அன்று நாங்கள் எல்லாரும் வேறு வேறு இடத்துல ரெண்டபடியாக சந்திக்கலாம் போயிட்டு. அப்போ இன்றைக்கு சாப்பிட்டு போட்டு அப்புறம் எல்லாம் கேட்கலாம் பட்டி ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான். இவன் ரெண்டு பேரும் மரக்கறி சாப்பிட ஓடிக்கிட்டோம்.
சோ கட்ட மகளுக்கு இங்கால இதுகளை பார்க்க மச்சதை பார்க்க.
அவர் விரதக்காரர்.
ஓ விரதக்காரன் ஜோனுக்கு ஜோன்ட கதை வேணும். ஜோன் என்ன ஆட்டம் சாப்பிடுவோம் என்ன சாப்பிட்டு போட்டு கதை.
சாப்பிடும் கதை என்ன டைம் ரொம்ப பாசி பாதிக்குது.
ஜோன் பசிக்குதோ?
இந்த டைம் எத்தனை மணி?
இப்போ கடை நேரம் தாண்டிடு போலையா?
மணி சொன்னா கிடைச்சேன்.
3:51.
சரி சரி சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
ஆ ஓகே, தொடங்குங்க. அப்போ
அது சொல்லி மாட்டுக்கறி சாப்பிட்றீங்களா? அதுதான் பெரிய விஷயம்.
நாங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் படியிலெல்லாம் ஓய்வு எடுத்துட்டு பெம்பளை காய்ச்சி கொண்டு வந்துட்டு இப்போ பார்த்தா Pichumani வந்துட்டார். கேக் வெட்டுற நேரத்துக்கு மட்டக்களப்புலேருந்து Pichumani வலிக்கிட்டு வந்துட்டார்.
நாங்களும் எல்லாம் சாப்பிட்டது நான் இல்லை.
ஓ அவருக்கு அந்த அந்த கடுப்புல சொல்றாரு பாத்தீங்களா, Pichumani கொஞ்சம் லைட்டா கோபம் வந்துட்டு.
வச்சிருக்கிறோம் நாங்கள் அவருக்கு வச்சிருக்கிறோம்.
ஓ அதான் அதான் அவருக்கு வச்சு கிடக்கு பிரியாணி வச்சு கிடக்கு, இரவு கொஞ்சம் சுட வச்சுட்டு சாப்பிட வேண்டிய.
இரவு சாப்பிட்றோம்.
அப்போ அவர் வந்த உடனே இப்போ நாங்கள் கேக் வெட்டப்புறம் நான் நினைக்கிறேன் 7 மணி நினைக்கிறேன். என்ன 7 மணிக்கு கேக் வெட்டுறோம்.
அங்கே Akkuddi Pichumani சோகம் மட்டும் இறங்கி இருக்கு.
வாங்க நீங்கள், நான் தனியாக
ஓ எங்களுடைய Akkuddi Pichumaniyil ஒரு முக்கியமானவர் எங்களோட ஜோன் கூட அவருடைய வேலைப்பாடலும் இருக்கு.
7 மணிக்கு இறங்கி. ஓ
அதில் சந்தோஷத்தை கொடுத்துறாரு இல்லையா?
கொளுத்துங்க.
நீங்கள் வெறும் தனியாக கொடுங்க.
வெடிச்சு பறக்குதப்பா.
அது ஜோன்னா அப்படிதான்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மட்டுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ அது சரி, அது வந்து மட்டுங்க. இப்போ அடிங்க மட்டுங்க.
ஊந்து பார்க்காதீர்கள்.
அப்படிதானா?
மோத்து கடிக்க மோத்து கடிக்க மோத்து கடிக்க.
ஆ சரி, ஃபோட்டோ அடிங்க.
போடாடி.
அது சட்டநாடி
போட்ட மேக்கப் எல்லாம் கலைஞ்சு விட்டுது.
சரி சரி காணுங்க.
காணு காணு.
வாங்க வாங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு மேக்கப் போடுறது.
வடிவா இருக்கு. இங்க இங்க வாங்க, பாருங்க, மோத தொடச்சிட்டு வாங்க.
எல்லாரும் இந்த பக்கம் நுழையலாம்.
எல்லாம்
எல்லாம் எல்லாம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம், வீடியோ எடுக்க சாப்பிடலாம். போய் எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்க.
போடுங்க, நான் சாப்பிடுறேன்.
என்ன ஒன்று என்ன ஒன்று என்ன.
ஆ ம்
ஓகே ஓகே சரி போலாமா?
அப்படிதான்.
பாத்தீங்க.
ராயசனம் கேட்போம்.
இங்கே வாங்க.
ராயசனா வீடியோ எடுத்து வந்துருக்கிறேன்.
ஆ
ம் நல்ல கணக்கு நல்ல கணக்கு.
அப்படி
ராயசனா வா வா வா
நல்ல கழகம் நல்ல கழகம்.
நல்லா
வா வா.
இந்த மழை.
மறக்கவே.
ம்
அடுத்த வருஷம் பிறந்த நாளுக்கு ஒரு சோடியா வட்டோம்.
ம்
சோடியா வந்து
அவர் பிள்ளையோ, பொம்பளை பிள்ளையோ, பெண் பிள்ளையோ.
ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜோன்.
நன்றி நன்றியா.
சந்தோஷம்.
நன்றி நன்றி. Vaalththukkal.
Pichumani நல்ல டைமிங்கா வந்துட்டேன். மட்டக்களப்பு போயிட்டு என்ன மட்டக்களப்பு பயணம் எல்லாம் சரி, எல்லாம் சந்தோஷமா முடிஞ்சது.
ஆ எல்லாம் சரி, முடிஞ்சுது. ஓ
முடிச்சுட்டார்.
முடிச்சிட்டாரா?
பயணத்தை முடிச்சுட்டார்.
அங்க அங்கட ரசிகர்கள் பார்க்க இல்லையா?
அங்கே நிறைய பேர் நிற்கணும் கண்மைக்கு.
நேற்று கோல் அடிச்ச அங்க இருந்து
அது என்ன பக்கத்தில் இருந்து அந்த அடித்தது.
அப்படியே.
ஓ அந்த மன்னார்ல இருந்து வந்தது இருந்து ரசிகராஜ்.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அழுங்க.
ஏன் பதமா இருக்கு?
Pichumani Pichumani சாப்பிட போறார்.
சாப்பிடுங்க.
இரவு சாப்பாடு போலக்கா. பாருங்க பிரியாணி எவ்வளவு கிடக்குன்னு பாத்தீங்க.
இது என்ன சிக்கனோ?
இல்லடா, இது பீஃபடா.
ஆமாட்டா, இல்லை முழுக்கவே பீஃப் தான்.
ஃபுல்லா பீஃப் தான், ஃபுல்லா பீஃப் தான். பாருங்க எல்லாம் வேலை நடக்கு. உடனே எல்லாம் நீட் பண்ணி போட்டு தான் போவாங்க.
பர்த்டே பேபிய மீன்
அதான் எங்களோட ஒவ்வொரு வருஷங்களும் கழிய கழிய நண்பர்களும் அங்கே இங்கேன்னு வேறு வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. ஒருத்தர் இல்லை உண்மையா கணிக்கல.
உண்மைதானா?
போன வருஷம் பிரிஞ்சு நாங்கள் இந்த முறை இல்லை.
அடுத்த முறை யார் யாரோ தெரியா?
அதான் வேலைப்பளு அவங்களோட வாழ்க்கை ஒவ்வொரு டைம் எங்கெங்க நிற்பாங்கன்னு தெரியாது. இல்லை அந்த ஒவ்வொரு வருஷங்களும் கழிய Pichumani வந்துட்டார்.
எப்படி எப்படி இருக்கு பிரியாணி?
அப்பா
அவன் மாடு சாப்பிடல.
ஓ,
இறைச்சி சாப்பிட மாட்டார். இதை குஸ்கா வரும், குஸ்கா தான் சாப்பிட போறார்.
எத்தனை மணிக்கு போட்டது?
ஆ
எத்தனை மணிக்கு போட்டது?
நானும் 4 மணி தான்.
3:30 4 மணி ஆச்சு.
4 மணி.
ஓ நாங்கள் போகிறோம்.
நாங்கள் சாப்பிடுறது 4 மணி தான்.
ஓ.
அதான் அந்த இதுக்குள்ள போட்டு.